இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அறம் விருது பெற்ற அறச்செம்மல்கள் அனைவரையும் பணிந்து வணங்குகிறேன். மேடையில் இருக்கும் தலைவர்களையும் சிறப்புரையாளரையும் மற்றும் இங்கே என் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்களையும் அனைவரையும் இந்த மாலை நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கு இந்திய சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். சாதாரணமாக நம்முடைய மக்களுடைய யாரிடத்திலும் நமக்கு எப்படி சுதந்திரம் கிடைத்தது, என்ன சுதந்திரம் கிடைத்தது என்று கேட்டால் ஒரே வரியில் பதில் சொல்வார்கள், வெள்ளையனிடமிருந்து சுதந்திரம் கிடைத்தது, அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரம் கிடைத்தது, பொருளாதார அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரம் கிடைத்தது, அரசியல் அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் ஒரு அழகான வரி ஒரு சொற்பொழிவிலே சொல்கிறார், ஜனநாயகத்துக்கான சுதந்திரம் என்று. அதாவது எங்கிருந்து சுதந்திரம் கிடைத்தது என்றார், எங்கே செல்வதற்கான சுதந்திரம் கிடைத்தது என்ற அர்த்தம் அந்த வரியில இருக்கிறது. மிக முக்கியமான வரி, ஜனநாயகத்திற்கான சுதந்திரம். ஜனநாயகத்தை, சமத்துவத்தை, தன்னிறைவை நோக்கி செல்வதற்கான ஒரு சுதந்திரத்தை நம்முடைய முன்னோடிகள் நமக்கு வாங்கி கொடுத்தார். இந்த வித்தியாசம் முக்கியமானது. நேற்று எங்கிருந்தோம் என்பதல்ல, இந்த சுதந்திரத்தை கொண்டு எங்கு செல்ல போகிறோம் என்பதே முக்கியம். ஆகவே சமாதானம், சுதந்திரம், சமத்துவம் என்கிற விழுமியங்களை நாம் இந்த சுதந்திரம் என்ற வார்த்தையோடு இணைத்துக் கொண்டால் மட்டும்தான் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. சுதந்திரம் என்று சொல்லும் போது திருப்பி திருப்பி வெள்ளையனிடம் என்று சுதந்திரம் என்ற வார்த்தை நம்முடைய மனதில் இருந்து அழித்து விட வேண்டிய என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. ஆம், ஜனநாயகத்திற்கான சுதந்திரத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அந்த சுதந்திரத்தை நாம் எப்படி பயன்படுத்த நமக்கு தெரியாது. அந்த சுதந்திரத்தை வச்சுக்கிட்டு சென்ற காலங்களில் நம்ம சமத்துவத்தை அடைந்திருக்கிறோமா, பொருளாதார தன்னிறைவை அடைந்திருக்கிறோமா என்ற கேள்விக்கெல்லாம் இன்னைக்கு பதில் கிடையாது. ஆனா சுதந்திரத்திற்கான சுதந்திரத்தை அடைந்திருக்கிறோம். நம்ம அத்தனை பேரும் கட்டற்ற ஒரு சுதந்திரத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நான் உலகில் பல நாடுகளில் சென்றிருக்கிறேன். சுதந்திரத்தை இந்த அளவுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு தேசம் கிடையாது. சுதந்திரம் என்பது அதனுடைய கடைசி எல்லையை தாண்டி பொறுப்பின்மை என்ற எல்லைக்கு சென்று விட்ட ஒரு தேசம் இது. நீங்க யாரு வேணாலும் எது வேணாலும் பண்ணலாம். குப்பையை போடலாம், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட இது பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதனுடைய ஒரு பகுதி தான் சுதந்திரமே கிடைக்கலை என்று சொல்லக்கூடிய ஒரு சுதந்திரம். இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு சுதந்திரமே கிடைக்கவில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், கிடைத்தது சுதந்திரமே அல்ல என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
சுதந்திரம் இந்த தேசத்திற்கு கிடைக்கவில்லை, இப்படி ஒரு தேசமே கிடையாது என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இந்தியா என்று ஒரு தேசமே இல்லை என்று வாதிடக்கூடிய ஒரு குரல் பெருகி வருகிறது. இங்கே கூடியிருக்கிற அத்தனை நண்பர்களும் ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருவரிடம் இந்தியா ஒரு தேசம் கிடையாது என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதற்கான ஒரு பதிலை சொல்வதற்கான ஒரு பயிற்சி உங்களிடம் இருந்திருக்காது. பெரும்பாலான இந்தியா ஒரு சுதந்திரம் இருக்க போய் தானே இந்தியாவில் சென்ட்ரல்ல கவர்மெண்ட் இருக்கு என்று ஒரு பதிலை சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒரு பதிலுக்கு அப்பால் இப்படி பேசக்கூடியவர்களிடம் பதில் அளிக்கக்கூடிய பயிற்சி நம்ம பலரிடம் இல்லை. ஆனால் அந்த கேள்வியை கேட்கக்கூடியவர்கள் அவர்கள் சாதாரணமான அல்ல. இந்தியா ஒரு தேசம் கிடையாது, இந்தியா என்று ஒரு தேசமே கிடையாது என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரும் ஏதேதோ கருத்தியல் சக்திகளால் பயிற்சி அளிக்கப்பட்டவர்கள். அதற்கு அந்த கருத்தியல் பயிற்சி அளிப்பதற்கான பல்வேறு நிதி உதவிகள் இந்த தேசத்திலே வந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு கல்வி நிறுவனங்கள் இங்கே நடத்தப்படுகின்றன. அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க இந்தியா ஒரு தேசம் கிடையாது. அவங்க உங்கள்கிட்ட வந்து சொல்றாங்க இந்தியா ஒரு தேசம் கிடையாது. நீங்க அப்படிங்களா, இப்பதான் கேள்விப்படுறாங்க, இருக்கலாம். இது ஒரு முக்கியமான தருணம் நண்பர்களே. இந்தியா ஒரு தேசம் தானா என்று நாமளே யோசித்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கோம். இங்கே திருப்பூர்ல நான் பேச போகிறேன் என்று சொன்ன போது என்னுடைய மலையாள திரைப்பட உலகத்தை சார்ந்த இடதுசாரி நண்பர் ஒருவர் சொன்னார், தொலைபேசியில சொன்னார், இந்தியா ஒரு தேசம் கிடையாது, இது வெள்ளையர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அப்ப நான் சொன்னேன், இது வழக்கமா எல்லா இடதுசாரிகளும் ஒரு மைக் கிடைச்சா சொல்லக்கூடிய ஒரு வரி, இதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. சரி, இந்தியா ஒரு தேசம் கிடையாது, எந்த அடிப்படையில் சொல்றாங்கன்னா, வெள்ளைக்காரன் இந்தியாவுக்கு வருவதற்கு முன்னாடி இந்தியா பல நிர்வாக அமைப்புகளாக சிதறி கிடந்தது. சேர சோழ பாண்டியர்கள் வேற, சாதவாகனர்கள் வேற, மகத பேரரசு வேற. ஆகவே இந்தியாவில் ஒரு அரசாங்கம் இருந்தது கிடையாது, ஒரு நிர்வாக அமைப்பு இருந்தது கிடையாது. ஆகவே இந்தியா ஒரு தேசம் கிடையாதுன்னு இடதுசாரிகள் சொல்லுவாங்க. நான் சொன்னேன், சரி, அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அந்த காலகட்டத்தில் உலகத்தில் எந்த தேசத்துல அப்படி ஒரு ஒருங்கிணைந்த நிர்வாக அமைப்பு இருந்தது அப்படின்னா உலகத்துல தேசமே கிடையாதுன்னு அர்த்தம். நீங்க இன்றைக்கு உலகத்துல இப்ப கூட அத்தனை தேசமே 18ஆம் நூற்றாண்டுலோ 19ஆம் நூற்றாண்டுலோ தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தை உருவாக்கிட்டு இருக்கு. இங்கிலாந்து என்று சொன்னா அது ஒரு தேசமா என்ன? அயர்லாந்தும் ஸ்காட்லாந்தும் எல்லாம் சேர்ந்து ஒரு தேசமானது 16ஆம் நூற்றாண்டுல தானே. எங்கே ஒரு தேசம் உருவாகிறது? உடனே அவர் சொன்னார், இல்ல இல்ல, அது கொஞ்சம் மக்கான இடதுசாரிகள் சொல்லக்கூடிய, நான் அதை சொல்ல வரல, நிர்வாக அடிப்படையை வச்சு ஒரு தேசத்தை நான் சொல்ல வரல. ஆனா இந்தியாவுக்கு ஒரு ஒருங்கிணைந்த வரலாறு கிடையாது. ஒரு தேசம் என்றால் அதுக்கு ஒரு வரலாறு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு இந்தியாவுக்கு கிடையாது.
இதை நீங்க நிறைய மேடையில கேட்டிருக்கலாம், உங்கள்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க. எங்க எங்க இந்தியாவுக்கு ஒரு வரலாறு இருக்கு? இந்தியாவுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய வரலாறு, இந்தியாவுக்கு வந்த வெள்ளைக்காரர்கள் 1858 முதல் 1947 வரை கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி நமக்கு அளித்த வரலாறு. இந்த வரலாறு 1947க்கு முதல் நம்ம பாடத்திட்டத்தில் வச்சு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதை நாம தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம், நம்ம உணர்ந்து வைக்கல. நமக்கு அப்படி ஒரு வரலாறு கிடையாது. இது இடதுசாரிகள் சொல்லுவாங்க, இடதுசாரிகளை இயக்கக்கூடிய வேறு சக்திகள் சொல்லுவாங்க. திருப்பி திருப்பி நம்மகிட்ட சொல்லக்கூடிய ஒரு உண்மை, ஒரு வரி இது. இது உண்மையா? அப்படி ஒரு வரலாறு நமக்கு இல்லையா? இன்னைக்கு நான் உண்மைதான், ஒரு வரியில உண்மைதான். ஏண்டா 1858 மாமல்லபுரத்தை பார்க்கக்கூடிய வெள்ளைக்காரங்க இது யார் கட்டினதுன்னு கேட்கிறாங்க. மாமல்லபுரத்தை சுற்றியுள்ள எந்த மக்களுக்கும் பல்லவர் என்ற வார்த்தையே தெரியாது. இது பஞ்ச பாண்டவர்கள் வந்து கட்டினதுன்னு அவங்க சொல்றாங்க. ராஜராஜ சோழனுடைய பிரகதீஸ்வரர் கோவில அந்த ஊர்ல போய் வெள்ளைக்காரன் கேட்கும் போது அந்த ஊர்ல யாருக்குமே அது யார் கட்டினதுன்னு தெரியாது. ஆமாம், வெள்ளைக்காரங்க தான் இங்க வந்தாங்க. ஒவ்வொரு கல்வெட்டா படிக்க ஆரம்பிச்சாங்க, ஒவ்வொரு இடமாக அடையாளப்படுத்தினாங்க. நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கக்கூடிய வரலாறு, நமக்கு இந்த சில புறவயமான வரலாறு அவங்க தான் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் உண்மை. எல்லா வரலாறுக்கும் ஒரு வெள்ளைக்காரங்க மூதாடி இருக்காங்க, ஒரு மூதாதை இருக்காங்க, அவன் தான் தொடங்கி வச்சிருப்பான். சோழ வரலாறுனா ஒரு வெள்ளைக்காரனுடைய ஆய்விலிருந்து ஆரம்பிக்காது, பல்லவர் வரலாறுனா அவங்க இதை ஆரம்பிக்கும். ஆமாங்க, நம்முடைய வரலாறு வெள்ளைக்காரங்க நமக்கு எழுதி கொடுத்ததுதான். உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும், JH Nelson என்ற மதுரை நிர்வாகி ஒருவர் இருந்தார். மதுரை கண்ட்ரி மேனுவல் என்ற ஒரு புத்தகத்தை அவர் எழுதினார் 1858. முதல் முறையாக தென் தமிழகத்துடைய வரலாறு அவ்வளவுத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு புத்தகத்தில் எழுத முயற்சி பண்ணவர் அவர் தான். சங்ககால வரலாறு, அதுல இருந்து கிடைச்ச தகவல் அழைத்து இருந்த ஒரு பாண்டியனுடைய வரலாறு, அதன் பிறகு நாயக்கொண்ட வரலாறு என்ற ஒரு வரலாறு அவர் தான் எழுதினார். ஏறத்தாழ நான் 200 பக்கங்களுக்கு ஒரு வரலாறு அவர் எழுதினார். அந்த வரலாறு தான் நம்ம விரித்து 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 எழுதி கொண்டிருக்கிறோம். அப்புறம் ஏன் நம்ம வரலாறு இல்லாம இருக்கோம்? ஏன் நம்ம வரலாறு இல்லாத மக்களாக இருந்தோம்? இங்க நம்ம வரும்போது நம்ம வரலாறு இல்லைன்னு சொல்றாங்களே, ஏன்? உங்களுக்கு தெரியும், இந்தியாவை பற்றி எழுதிய வெள்ளைக்காரங்கள் அறிஞர்கள் கணிசமானவர்களில் வரலாறற்ற மக்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இன்றைக்கு ஆப்பிரிக்காவை பற்றி சொல்லக்கூடிய பல இன வெறி வெள்ளையர்கள் வரலாறற்ற தேசம் என்று சொல்கிறார்கள். வரலாறு இல்லாத தேசம் என்ற வார்த்தை எவ்வளவு அர்த்தத்தில் பயன்படுத்தப்படும்னா, குடிப்பிறப்பு இல்லாதவன், அடையாளம் இல்லாதவன், யார் ஊர் பேர் தெரியாதவன் என்கிற அர்த்தத்தில் நாம் இன்னைக்கு எப்படி சொல்றோம், அந்த அர்த்தத்தில் இந்தியாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவுக்கு வரலாறே நாங்கள் தான் கொடுத்தோம் என்று அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அறிஞர்கள் இன்றைக்கு தம் இந்தியாவில் எப்படி பார்த்தாலும் பாதி பேர் இருக்காங்க. ஏன் வரலாறு இல்லாம? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
இது சில வருஷங்களுக்கு முன்னால். அன்றைக்கு நான் ஒரு கிட்டத்தட்ட துறவி மாதிரி, நானும் இன்னொரு துறவியும் ஆந்திரா பக்கமா போயிட்டு இருந்தோம். அன்றைக்கு இந்திரா காந்தி மறுபடியும் பதவி ஏற்றிருக்கிறார். ஜனதா கட்சி வீழ்ச்சி அடைந்து இந்திரா காந்தி பதவி ஏற்றிருக்கிறார். அன்றைக்கு செய்தித்தாள் அன்றைக்கு அந்த செய்தியோடு வந்திருக்கிறது. நான் விடிய காலையில செய்தித்தாளுக்காக காத்திருக்கிறேன். செய்தித்தாள் ஒட்டப்பட்ட உடனே போய் என் கையில இருந்த 3 ரூபாய் கொடுத்து ஒரு பத்திரிகை வாங்கி அதை படித்தேன். படிச்சுட்டு நான் அவர்கிட்ட கொடுத்தேன். அப்ப அவர் சொன்னார், இதுக்கு ராஜ்யம் கிடையாது என்று சொன்னார். அவர் எப்பவுமே தன்னை இதுன்னு தான் சொல்லுவார். இதுக்கு ராஜ்யம் கிடையாது, எனக்கு ஆர்வம் கிடையாது என்று சொன்னார். இப்படி ஒரு மரபு கிட்டத்தட்ட 2000 வருஷங்களா நமக்கு இருக்கு. தான் என்று நாம் உணரும் போது நம்ம வரலாற்றை உணர்வதில்லை. வரலாறற்ற ஒரு மனிதனாக நீங்க உணர்வதுதான் நம்முடைய உச்ச கட்டம் என்றுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது நம்முடைய தரிசனம். ஒரு 2000 வருஷம் நமக்கு அப்படி சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய சட்டையை கட்டுவது போல உங்களுடைய அடையாளங்கள் அனைத்தையும் கட்டி வரலாறற்றவனாக போகும்போது தான் நீ விடுதலை ஆகிறாய். ரமணர் இந்தியரா என்று கேட்டா நான் சொல்ல மாட்டேன், இந்தியன் சொல்ல மாட்டேன். ராமகிருஷ்ணன் இந்தியரான்னு கேட்டா சொல்ல மாட்டேன். மனிதர் என்று சொல்லலாம், கிட்டத்தட்ட மனிதர், அதற்கு மேலே என்று சொல்லுவேன். நாராயணகுரு மனிதரா? மனிதர், ஆனா மலையாளி கிடையாது, இந்தியன் கிடையாது. அப்படி ஒரு விடுபட்ட நிலையை பற்றி ஒரு பெரிய கனவு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நான் யார் என்று கேட்கும்போது நாம எப்பவுமே இந்த ரெண்டு பதில்களை ஒண்ணு சொல்றோம். நண்பர்களே, ஒரு வெள்ளை என்ற இன்றைக்கு நான் யார் என்ற புத்தி என்ற சிந்தனை எப்போ வருதுன்னு நம்ம கேட்டா, ஒரு குழந்தைக்கு 18 மாதத்துல கண்ணாடியில பார்த்து இது நான் அப்படி அந்த குழந்தை நினைக்கிற காலத்துலதான் அதுக்கு தன்னுணர்வு வருது என்று சொல்றாரு. ராக் லக்கான் என்ற உளவியலாளர் அதை சொல்றார். ஒரு கண்ணாடியில பார்த்து இது நான் அப்படி அந்த குழந்தை நினைக்குதுன்னா அதுக்கு நான் உணர்வு வந்தாச்சு. 18 மாதம். அது வரைக்கும் அது நான் கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அதுக்கு வித்தியாசம் தெரியாது. ஒரு மேதைக்கு அதுக்கு வித்தியாசம் தெரியாது. நான் என்ற உணர்வு அது கிடையாது என்று ராக் லக்கான் சொல்றார். ஒரு 100 வருடங்களாக இந்த சிந்தனையுடைய வேறு வேறு வடிவங்கள் அங்கே இருக்கின்றன. ராக் லக்கானுடைய சிந்தனை அது கிட்டத்தட்ட அங்கே நிறுவி இருக்கிறது. இன்றைக்கு ஒரு உளவியலாளர்கள் அதைத்தான் சொல்லுவாங்க நமக்கு. ஆனா நம்முடைய மரபுல நான் என்கிற உணர்வு எங்கே இருக்கு கேட்டீங்கன்னா, இங்க என்ன சொல்லுவாங்க? இங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்னாடியே, கரு புகுவதற்கு முன்னாடியே பார்த்திவ பரமாணு என்ற ஒரு அணு இருக்கிறது. அந்த அணு மூதாதை அணு. அந்த அணுவுக்கு தான் இருக்கிறோம் என்ற உணர்வு உண்டு. தான் வளர வேண்டும் என்று அது நினைக்குது. தான் அன்னத்தை உண்ண வேண்டும், அன்னமயமாகிய உடலை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைக்குது. அது கருவறை புகுகிறது, உடலை உருவாக்கி கொள்கிறது, மனிதனாக வெளியே வருகிறது. அந்த அணுவுடைய தன்னுணர்வை தான் நான் இருக்கிறதா நினைக்கிறதா இங்கே ஆணவ மலம் என்று சொன்னாங்க. அந்த ஆணவ மலம் பெருகி கர்ம மலமாகவும் மாயா மலமாகவும் பெருகிறதாக சைவ சித்தாந்தம் நமக்கு கற்பித்தது. இந்த ஆணவ மலத்திலிருந்து, இந்த தன்னுணர்விலிருந்து விடுபட வேண்டும் என்றுதான் நம்முடைய மதம் பல நூற்றாண்டாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. இதிலிருந்து விடுபடுவதுதான் உச்ச நிலையை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கு. புதைப்பித்தன் அவருடைய கதை, இந்த விஷயங்களை பேசக்கூடிய அற்புதமான கதை கயிற்றரவு என்ற ஒரு கதை. அதுல பரமசிவம் பிள்ளையை தூக்கி வச்சு அப்பா கேட்கிறார், பரமசிவம் பிள்ளை எங்கடா அப்படிங்கிறார். பரமசிவம் பிள்ளை அவங்க அப்பாவோட மார்பை சுட்டு தொடுது. படுக்களி பேல நீ பரமசிவம்டா, நீ பரமசிவம் அப்படிங்கிறார். பரமசிவம் எங்க? நான் பரமசிவம். போடு பக்காளி போடு பக்காளின்னு தூக்குறார் அவர். குழந்தை பரமசிவம் மாறிடுச்சு. குழந்தை அங்கே ஆரம்பிச்சது பரமசிவம் என்று சொல்கிறார். அங்க உட்கார்ந்து ஆணவ மலம் கர்ம மலம் எல்லாம் வழியாக கருவறை வழியாக புகுந்து போச்சு அப்படிங்கிறார். அப்புறம் நெடுநாள் கழிந்து எப்படி தனக்கு தான் என்ற உணர்வு வந்தது என்பதை பரமசிவம் பிள்ளை யோசிக்கக்கூடிய இடம் ரொம்ப அற்புதமானது. அந்த கயிற்றரவு கதையில பண விடலிகளுக்கு நடுவே இருந்து மலங்கழிக்கும் போது யோசிக்கிறார். மும்மலங்களை பற்றி யோசிக்கிறதுக்கு ரொம்ப சரியான இடம், துணைக்கு மலம் இருக்கு பின்னால. அப்ப யோசிக்கிறார், அந்த அணு கருவறை புகுந்து இங்கே வந்து பரமசிவம் பிள்ளைய உட்கார்ந்துருக்க அந்த அணுவுக்கு தெரியுமா தான் இந்த மாதிரி ஆகணுங்கிறது, அதுக்கு ஒரு நோக்கம் இருந்ததா என்று யோசிக்கிறார். அந்த கதை ரொம்ப அற்புதமாக அந்த சைவ சித்தாந்தத்துடைய அந்த அணுங்கிற கருத்தை சொல்லக்கூடிய நெடு நாட்களாக நமக்கு இந்த லிபரேட்டட் செல்ஃப் தான் செல்ஃப் என்று சொல்லப்பட்டிருக்கு. இங்க எங்கேயாவது ஒரு தியான இயக்கத்துல போன அத்தனை பேர்ட்டையும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கும். செல்ஃப் என்பது விடுபட்ட நிலைதான் செல்ஃப், சிக்கிக்கிற நிலை அல்ல செல்ஃப் சொல்லப்படும். ஆனா கடந்த ஒரு 300 வருடங்களை நாம் மறந்த ஒரு விஷயம் உண்டு. இந்த செல்ஃபை பத்தி பேசுறது ஒரு விசேஷ நிலையாகத்தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது நண்பர்களே, சாமானிய தளத்துல இல்லை. அசாதாரணமான விஷயம், அபூர்வமான விஷயம், விடுபடக்கூடிய விஷயம், தத்துவார்த்தமான விஷயங்கள் எல்லாமே விசேஷ நிலையில சார்ந்தவை, சாமானிய நிலையை சார்ந்தவை அல்ல. சாமானிய நிலையில் Jeyamohan யார் என்றால் ஜெயமோகனுடைய உறவுகளும் மண்ணும் மனிதன் தான். இந்த வித்தியாச